அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் தீப்பத்தி எரியுது.
திருப்பரங்குன்றத்தை தீப்பத்தி எரியுதுல ஆர்எஸ்எஸ் கும்பலோட வயிற்றுல தான் தீப்பத்தி எரியுதுன்னு சொல்லலாம்.
ஆ
நூறு வருஷத்துக்கு மேல நடைமுறையிலே இல்லாத ஒரு விஷயம்.
ஆ
இவங்க வந்து தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படின்றாங்க.
ஆ
தீபத்தூண், இவங்க சொல்ற தீபத்தூண் எங்க இருக்குன்னா தர்காக்கு பக்கத்துல இருக்கு.
சிக்கந்தர் சிக்கந்தர் தர்கா.
சிக்கந்தர் தர்கா பக்கத்துல இருக்குன்னு வச்சுக்க.
ஆ
தீபம் எங்க ஏற்றுவாங்க?
மலையில உச்சியில,
மலையில உச்சியில. இவங்க சொல்ற தீபத்தூண் எங்க இருக்கு?
கோயிலுக்கு பின்னாடி இருக்க தர்கால.
பாதி பாதி மலையில இருக்கு.
ஆ
ஆக்சுவலா இவங்க சொல்ற தீபத்தூண் வந்து பாதி மலையில இருக்கு. தீபம் எங்க ஏற்றுவாங்கன்னா மலையோட உச்சியில.
உச்சியில.
மலையோட உச்சியில நூறு வருஷமா எங்க ஏத்துனாங்களோ தீபம், அதே இடத்துல தான் நேத்தும் தீபம் ஏற்றப்பட்டது.
கடந்த நாற்பது வருஷமா எங்க ஏற்றப்பட்டதோ அதே இடத்துல.
நூறு வருஷமா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தீபம் வந்து தீபத்தூண்ல ஏற்றப்படலை.
ம்
உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்க மலை உச்சியில தான் தீபம் ஏற்றப்படுது.
ம்
நூறு வருஷத்துக்கு மேல நடைமுறையிலே இல்லாத ஒரு விஷயத்த திடீர்னு கொண்டு வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் கும்பல் வழக்கு தொடுக்கிறாங்க.
ம்
உதய நீதிமன்றத்தில், மதுரை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க.
மதுரை உயர் நீதிமன்றத்தில்
தொடர்ந்ததுக்கு அப்புறம் நேற்று நீதியரசர் வந்து ஒரு தீர்ப்பு சொல்றார். தீபத்தூண்ல நீதி தீபத்தூண்ல விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம அங்கே யார் விளக்கத்தணும்னா யார் போய் ஏற்றணும்? ஈஓ தான் ஏற்றணும்,
இவ ஏற்றணும். அறநிலையத்துறை சார்ந்தவர்களும் கோயில் நிர்வாகத்தை சார்ந்தவங்களும் ஏற்றணும்.
நிர்வாகத்தை சார்ந்தவங்க தான் ஏற்றணும். இப்போ ஒரு ஆர்டர் போட்டாங்க, தீபத்தூண்ல போய் தீபம் ஏற்றுங்கன்னு.
ம் ஆ
அங்கே தீபம் ஏற்றப்படலை, சரிங்களா? இவங்களுக்கு டைம் ஆறு மணி வரைக்கும் இருக்கு. இவங்க அஞ்சு மணிக்கே வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போறாங்க.
ஆ
அப்போ அஞ்சு மணிக்கே போகும்போது டைம் ஆறு மணி வரைக்கும் இருக்கு, அதனால வெயிட் பண்ணலாம் அப்படின்னு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு எடுத்துக்கல.
ஆ
அப்போ மாண்புமிகு நீதியரசர் வந்து ஆறு மணி வரைக்கும் டைம் இருக்குல்ல, நான் ஆறு அஞ்சுக்கு வழக்கு எடுக்கிறேன்.
ஆ
எவ்வளோ வழக்குகள் இருக்கு, சாமானியன் முடிக்கக்கூடிய எவ்வளோ வழக்குகள் இருக்கு, அதெல்லாம் முக்கியமான வழக்குகள்லாம் இருக்கு.
ஆ அல்ல, இதை விட ரொம்ப முக்கியமான வழக்குகள் தமிழ்நாட்டில் இருக்குது.
அதெல்லாம் கருத்தில் எடுத்துக்காம மாண்புமிகு நீதியரசர் வந்து ஆறு அஞ்சுக்கு திரும்ப இந்த வழக்கு எடுத்து நீங்க வந்து சிஎஸ்எஃப் அதிகாரிகளோட சேர்ந்து போயிட்டு இஓ கூட்டிட்டு அந்த மனுதாரரும் சேர்ந்து ஒரு பத்து பேர் சேர்ந்து போயிட்டு நீங்க தீபத்தை ஏத்துங்க, உடனே உத்தரவு.
ஆ ஆ உடனே உத்தரவு தர்றாரு.
அப்படி என்ன அவசரம்னு கேட்குறேன்.
ஆ
இவ்வளோ இவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த ஒரு வழக்கை எடுத்து இதுல வந்து விசாரிச்சு ஆரஞ்சுக்கு தீர்ப்பு கொடுத்து போய் அந்த விளக்கை ஏத்துறதுல அப்படி என்ன அவசரம்? ஆனா அதுக்குள்ள அங்க ஆக்சுவலா எங்க தீபம் ஏத்துனாங்களோ நூறு வருஷம் அந்த அந்த இடத்துல தீபத்தை ஏத்தி வச்சுட்டாங்க,
உச்சி பிள்ளையார் கோயிலில் ஏற்றிட்டாங்க. ஆ பாரம்பரிய முறைப்படி திருப்பரங்குன்றம் கோயிலில் எங்கெல்லாம் ஏற்றுவாங்களோ கார்த்திகை தீபத்தன்னைக்கு அந்த இடத்துல கரெக்டாக அறநிலையத்துறையும் சரி அந்த திருப்பரங்குன்ற பொதுமக்களும் சரி ஏற்றி அவங்களோட வழிபாடை நிறைவேற்றிட்டாங்க.
நிறைவேற்றிட்டாங்க. நமக்கு எங்க சந்தேகம் வருதுன்னா ஆறு அஞ்சுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க.
ஆ
தீர்ப்பு கொடுத்த ஒரு சில நொடிகள்ல திருப்பரங்குன்றத்துல பாஜகவினரும் சரி, இந்து முன்னணியும் சரி, சங்பரிவார அமைப்புகள்ல இருக்கவங்களும் சரி, போய் அங்க இருக்கிற பேரிகார்ட்லாம் உடைச்சு தள்ளிட்டு போலீஸின் மீது தாக்குதல் நடத்திட்டு கோயிலோட அந்த கதவுகள் எல்லாம் உடைச்சு சேதப்படுத்திட்டு உள்ள நுழையிறாங்க.
ஆ ம் ஆ
அப்ப இதோட நோக்கம் என்ன? இவங்களோட வழிபாட்டு முறை என்ன? இவங்க வழிபடுறதுக்காக வந்து இந்த தீர்ப்பை வாங்குறாங்க, கலவரம் ஏற்பட அதான் அவங்க பண்ணாங்க.
ம் கலவரம் ஏற்படுத்தணுன்ற ஒரே நோக்கத்துல. ஆ
எப்படி ஆறு அஞ்சுக்கு ஒரு ஜட்மெண்ட் வந்தோடனே அடுத்த ஆறு ஒரு சில நொடிகள்ல வந்து எப்படி நீங்க அந்த அவ்வளோ பேர் அங்க கூடுனீங்க?
ஆ
அப்ப உங்களோட எண்ணம் என்னவா இருக்கு? நீங்க திட்டமிட்டு கலவரம் பண்ணுன்றதுக்காண்டியே அந்த கும்பல் அங்க சேர்ந்து இருக்காங்க. அதான் நம்ம வெளிப்படுது.
இல்லை, அவங்க வந்துட்டு ஒரு நோக்கத்தோடயே வந்த மாதிரில இருக்குது. எல்லா க்ரௌடையும் மொபிலைஸ் பண்ணிட்டு நான் வம்புழுக்க போறேன், பிரச்சனை பண்ண போறேன், தமிழ்நாடு அரசா இல்லை ஆர்எஸ்எஸ்ஸா பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்திலே வந்த மாதிரி தானே எல்லா செயல்பாடுகளும் இருக்குது.
இல்ல அந்த ராமரவிக்குமார் பேட்டி கொடுக்குறாரு, எங்களுக்கும் முஸ்லீம்ஸ்க்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கும் அரசுக்கும் தான் பிரச்சனை.
ஆ ஆ ஆ
உங்களுக்கும் அரசுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நீங்க ஏன் உங்களுக்கு ஒரு தேவையான ஒரு விஷயத்தை கேட்குறீங்க, அது உயர்நீதிமன்றத்துக்கு போறீங்க, அதுக்கு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது.
ஆ
அந்த தீர்ப்புல தமிழக அரசுக்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கு, சரிங்களா?
ம்
அங்க உள்ள மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவருக்கும் ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கு.
ம்
அதனால அவங்க அப்பீல் போயிருக்காங்க.
ஆ ம்
அப்பீல் வரட்டும், அப்பீல்லையும் சொல்லட்டும், இல்ல நீங்க சொன்னதான் கரெக்டு, நீங்க தீபத்தூண்லேயே தீபம் ஏத்துங்கன்னு சொல்லுங்க. அங்க ஏத்த போறாங்க, ஈஓ போய் ஏத்த போறாங்க, அங்க உள்ள ஆபீசர்ஸ் போய் ஏத்த போறாங்க.
ஆ ம்
அப்படி அவசரமா கலவரம் பண்ணி நீங்களே போய் தீபத்தை ஏத்துறதுக்கான தேவை என்ன வந்துச்சுன்னா கேரளா. இது எது எதோட நோக்கம்? இது ஒரு பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் மாதிரியான நோக்கத்துல தான் இவங்க செயல்படுறாங்க.
ம் இல்
அதே ஒரு விஷயத்தை தான் இப்போ ரொம்ப அமைதி பூங்காவா இருக்கிற தமிழ்நாட்டுல ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், திட்டமிட்ட ஒரு கலவரத்தை ஏற்படணும்னு தான் சங் பரிவார அமைப்புகள்லாம் சேர்ந்து இப்படி ஒரு வழக்கு தொடுத்து இப்படி வழக்கில் ஒரு தீர்ப்பு வரும்னு எதிர்பார்த்து இப்படி ஒரு தீர்ப்பு கிடைச்ச அடிப்படையில் இப்படி ஒரு கலவரத்தை தூண்டி தமிழ்நாடு பூரா கார்த்திகை தீபம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம் ஆ ஆ உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலையிலேயே பத்து லட்சம் பேர் கூடிய சூப்பராக கொண்டாடிட்டாங்க.
ஏன்னா பத்து லட்சம் பேர் எந்த சின்ன அசம்பாவிதமும் எந்த சின்ன கலவரமும் எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ
அங்கேயும் தான் திருவண்ணாமலை மட்டும் முஸ்லீம்ஸ் இல்லையா, கிறிஸ்டின்ஸ் இல்லையா, எவ்வளோ பேர் இருக்காங்க.
ஆ கிரிவலப்பாதையிலேயே இருக்குதே.
அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாம அமைதியா நடக்குது.
ஆ
இங்க மட்டும் ஏன் இவங்க பண்ணணும்னா இவங்களோட இவங்களோட நோக்கம் திருப்பரங்குன்றத்துல ஒரு ஒரு கிடைச்சு தர்கா இருக்கு, அங்க திருவண்ணாமலை பக்கத்துல தர்கா இல்லை போல.
தர்கா இருக்கு. ஆ
அதனால அவங்க வந்து இதை பாயிண்டா எடுத்துக்கிட்டு அங்க போய் வீம்புக்குன்னு ஒரு கலவரத்தை பண்ணி பிரச்சனையாக்கி ஒரு ஃபோக்கஸை லைம் லைட் அவங்க பக்கம் திருப்பணுன்றதை பாக்குறாங்க. அதுல ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ஆ
ஒண்ணும் இல்லை, ஆறு அஞ்சுக்கு தீர்ப்பு வந்தாலும் இவங்க கலவரம் பண்றாங்க.
ம்
கலவரம் பண்ணாலும் போலீஸ் தான் தடுத்து நிறுத்துறாங்க. தடுத்து நிறுத்துறாங்க. அந்த இடத்துல இவங்க பண்ண அசாதம் அசம்பாவிதம் எல்லாத்துலயும் வந்து கண்காணிக்கப்பட்டு அடுத்து நீதிமன்றம் சொன்னாங்கன்னா சிஎஸ்எஃப் படையோட வந்து போய் மனுதாரர் சேர்ந்து தீர்வை வந்து தீப தீபத்தை ஏத்துங்கன்னு சொல்றாங்க.
பண்ணி பார்க்கலாம். ஆ
அப்ப அந்த மனுதாரரும் அந்த சிஎஸ்எஃப் படையும் வரும்போது ஓம் காளி ஜெய் காளி நம்மளெல்லாம் கத்துறாங்க.
ஆ
யாரு? நம்ம சங் நம்ம சங் பரிவாரம் எல்லாம் கத்துறாங்க.
ஆர்எஸ்எஸ் சங் பரிவார்.
கத்தி முடிச்சுட்டு வந்து நம்ம தமிழக காவல்துறையிட்ட வந்தோடனே அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து கோர்ட் ஆர்டர் இருக்கு, சிஎஸ்எஃப் படைகள் வந்திருக்கோங்க, நாங்கள் வந்து ப்ரொடெக்ஷனோட வந்திருக்கோம், எங்களை வந்து தீபத்தை ஏற்ற அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம தமிழக காவல்துறை என்ன சொல்லிச்சு, ஒரே வார்த்தை simply we are not allowing, one forty four போட்டிருக்கோம் அப்படின்னு.
ஆ ஆ அவ்வளோ அவ்வளோதான். ம் ஆ போய்க்கோ.
இல்லை இல்லை எங்களுக்கு கோர்ட் ஆர்டர் இருக்கு, நீ கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போவோம், நாங்கள் கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்ணிக்கிறோம்.
ஆ
ரொம்ப ரொம்ப டேரா சொன்னார். அந்த எஸ்பியும் அந்த கமிஷனரையும் அந்த கலெக்டரையும் கண்டிப்பான முறையில் நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா இவ்வளோ ஒரு டேரிங்கான டிசிஷன் எடுக்கிறதுக்கு அவங்க ஆ ஏன்னா கோர்ட்டு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போறாங்க, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போறோம்னு மிரட்டுறாங்க.
மாவட்ட நிர்வாகம் சிறப்பாகவே செயல்பட்டுருக்கு. ஆ
டு பி ஃப்ராங்க் சொன்னா அந்த இடத்துல மிரட்டுற கட்டத்தை கோர்ட் போவோம், கோர்ட் ஆர்டர் இருக்கு, நீங்க கோர்ட் அவமதிக்கிறீங்க அப்படின்னு மிரட்டுறாங்க. இவ்வளோ மிரட்டலுக்கு பின்னும் பயப்படாம ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இருக்கு, நாங்கள் கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்ணிக்கிறோம், we are not allowing அப்படின்னு தெளிவாக சொல்லி டேரா நின்று கடைசி வரைக்கும் அந்த டிசிஷன்லேயே நின்று அவங்கள பின்வாங்க வச்ச அந்த மாவட்ட ஆட்சியருக்கும் கமிஷனருக்கும் கலெக்டருக்கும் நம்ம கண்டிப்பான முறையில் நன்றியை சொல்லி ஆகணும்.
பயப்படாது, அவ்வளோதான். இல்லை, இதுதான் வந்துட்டு ஒரு திராவிட மாடல் அரசோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டுன்னே சொல்லலாம். ஒவ்வொரு நிகழ்வுலையும் ஆர்எஸ்எஸ் ஆகட்டும், சங் பரிவார் ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், எந்த மாதிரி ஒரு அஜெண்டாவை தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க கொண்டு வரணும்னு நினைச்சாலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் எல்லா பாலுமே சிக்ஸ் அடிச்சிடறாரு.
கண்டிப்பாக இருப்பார். ஏன் நீங்கள் இன்னொரு சம்பவத்தை பார்க்கணும். நேற்று இவ்வளோ பெரிய ஒரு இன்சிடென்ட் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
இதை சார்ந்தவங்க யாராவது ஒரு வார்த்தை சொன்னாங்களா? இப்போ புதுசாக வந்திருக்காரு இந்த அனில் குஞ்சுகள், அவரும் வாயை திறக்கல, டிடியும் வாயை திறக்கல, எடப்பாடியும் வாயை திறக்கல, ஓபிஎஸும் வாயை திறக்கல, சசிகலாவும் வாயை திறக்கல.
ஆ இல்லை, அவரு அவர் எழுப்ப முடியாது,
இந்த மாதிரி இவங்கெல்லாம் யாருமே இந்த சம்பவத்தை பத்தி வாய் திறக்கல, ஒரு அறிக்கை விடல, ஒரு கண்டனத்தை தெரிவிக்கல.
பேசவும் மாட்டாங்க.
அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? முழுக்க முழுக்க எல்லாமே இங்க தாமரையை மலர வைக்க வேண்டிய வேலைகளை தான் எல்லா அடிமைகளும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம் பிஜேபி
அதனால
என்னதான் மலர்ந்தாலும் நாங்கள் மலர விடாம திருப்பி அடிப்போம் அப்படின்ற ஒரு இதுல திராவிட அரசு தொடர்ந்து இருக்குது.
கண்டிப்பா இது கண்டிப்பா இது பெரியார் மண், திராவிட மாடல் ஆட்சி நடக்கக்கூடிய மண், மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மண், தமிழக மண். அதனால ஒருபோதும் தாமரை இங்கு மலரவே மலராது, மலரவே மலராது, காவி இங்கு பூசப்படாது.
அதாவது நான் இப்போ அந்த நீதியரசர் கொடுத்துருக்க அந்த விளக்கத்துல அந்த மலையை வந்துட்டு முஸ்லீம்கள் அந்த சிக்கந்தர் தர்கா வந்துட்டு ஆக்கிரமிச்சிருக்காங்க ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு ஒவ்வொரு இடத்துலையும் கோட் பண்ணி சொல்றாங்க. பட் ஆனா நம்ம லண்டன் கவுன்சில் ஆஃப் ரிவ்யூலேயே பார்த்தாலே அது முஸ்லீம்களுக்காக ஒதுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் இருக்கிறப்பே கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா இவங்க ஆக்கிரமிச்சிருக்காங்க ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு கோட் பண்றாரு.
இல்ல அதுதானே அவங்களால சொல்ல முடியும்.
ம்
ஆக்சுவலா பிரிட்டிஷ் கவுன்சில் அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, நீங்க அவங்களுக்கு திரும்ப கொடுங்கன்னு கேட்டா அதை வந்து யாரும் கவனிக்க கூட மாட்டாங்க.
ஆ ஆ
எப்ப அவங்க தான் கொடுத்துட்டாங்களே போய் வேலையை பாருப்பா அப்படின்றாங்க.
ஆ
அதனால இந்த மாதிரி என்க்ரோச்மெண்ட் இருக்கு, ஆக்கிரமிச்சிட்டாங்க, இது வந்து இந்து சமயத்துறையோட இடம் இல்லை கோயிலோட இடம், அதனால அதனால இங்க அந்த இடத்த கொடுங்கன்னு கேட்டாதான் ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும்.
ஆ
அவங்க ஒரு அட்டென்ஷனை சீக் பண்றதுக்காண்டி அதை பண்றாங்க.
ஆ
ஆனா என்ன பண்ணாலும் கண்டிப்பான முறையில் போன தடவையும் அந்த திருப்பரங்குன்ற மேட்டர் எடுத்து அவங்க ஃபெயிலியர் தான் ஆனாங்க, இந்த முறையும் அவங்க ஃபெயிலியர் தான் இருக்காங்க.
ஆ
வரக்கூடிய எந்த காலகட்டத்திலையும் இவங்க அந்த சொல்றாங்கல்ல, இந்த பாசிச சக்தி பண்ணக்கூடிய இந்த மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய எந்த செயலை நீங்க செய்தாலும் அதை தமிழக மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்.
ம் ஆ இல்லை, அதுக்கு தான் போன முறையே அவங்க கையில் எடுத்தப்பே எல்முருகன் வந்துட்டு ஒரு ப்ரொட்டஸ்ட் கண்டக்ட் பண்ணாரு. பட் லோக்கல்ல இருக்கிற திருப்பரங்குன்ற மக்களே கண்டுக்கல அவங்கள.
அது கண்டுக்க மாட்டாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, எல்முருகன் வந்து பாஜக மாநில தலைவர் ஆனோன்னா வந்து ஒரு வேலை எடுத்துட்டு தமிழ்நாடு பூரா போனார், வேல் யாத்திரை.
ஆ வேல் யாத்திரை
ஏதாவது நடந்துச்சா? ஏதாவது மாற்றம் வந்துச்சா?
ஒன்றும் நடக்கல.
ஒன்றும் நடக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் போய் டெல்லியில உட்காந்துட்டு சொல்றாரு, நான் வந்து இங்கே வந்து தான் என்னால் வந்து ஹிந்தி கற்றுக்க முடிஞ்சுச்சு, தமிழ்நாட்டில் என்னால் ஹிந்தி கற்றுக்க முடியல.
ஆ ஆ
இங்கே இவ்வளோ ஹிந்தி பிரச்சார சபா இருக்கு, கலைஞர் திறந்து வச்சு ஹிந்தி பிரச்சார சபா தான் இருக்கு.
ஆ
யாரு போய் இவரை படிக்க வேணாம்?
ஏகப்பட்டதெல்லாம் இருக்குது.
இவர் மேபி படிக்காம இருந்தாருன்னா மேபி திரும்ப ஸ்கூல்ல சேர்ந்து கூட படிச்சுக்கலாம், இல்லை காலேஜ்ல சேர்ந்து கூட படிச்சுக்கலாம்.
ம் ஆ
அதனால இவர் படிக்கிறதுக்கு யாரும் இங்க தடையா இல்லை. ஆனா இங்க என்ன அங்க போய் மெனக்கெட்டு உட்காந்து டெல்லியில போய் உட்காந்து தமிழ்நாட்டுல இருந்து என்ன கல்வி கத்துக்க முடியல, ஹிந்தி கத்துக்க முடியல, அதனால டெல்லி வந்து கத்துக்கிட்டேன்.
ஆ
அவரு மாநில தலைவராக ஆகணுன்றதுக்காண்டி அவரு ஒரு லைம்லைட் கிடைக்கணுன்றதுக்காண்டி அந்த வேலுமலை தூக்கிட்டு ஊர ஊரா போனார்.
வேல் யாத்திரை
அப்புறம் இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் வந்தாரு, ஆஹ் அவர் அவர் என்ன ஆச்சு, ஒரு வாட்ச் கட்டி Rafale Rafale watch கட்டிட்டு அதை மறைக்கிறதுக்காண்டி ஒரு அவர் ஒரு யாத்திரை நடைபெறம்லாம் போனார்.
இல்லை, அதை தொடர்ந்து அண்ணாமலை ஒரு யாத்திரை போனாரு. ஃபெயிலியர் தான். இல்லை, Rafale Rafale watch. ஆ
அதுவும் ஃபெயிலியர் ஆச்சு. இப்போ அடுத்த நம்ம நயினார் இருக்கார்ல, அவரு அவர் ஏற்கனவே வந்து அவர் தலைமையில இருந்து அவருக்கு வந்து இவருக்கு நல்ல பேர் இல்லை போல, அவர் பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை.
ம். அவர் ஒரு யாத்திரை தொடங்கியிருக்கார். ஆ. ம்.
ஏன்னா என்ன பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னா அண்ணாமலை அளவுக்கு இவரால் பொய் சதிகள் வதந்திகள்லாம் பரப்ப முடியல.
ஆ ஆ பரப்ப முடியல.
அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க செஞ்ச நல்ல திட்டங்கள் இருந்தா எடுத்து சொல்லணும்.
ம்.
அப்படி அவங்க ஒன்றும் செய்யலை. தமிழக மக்களுக்கு ஒரு நாளும் அதை செய்யலை.
செஞ்சே கிடையாது.
நமக்கு எப்பவும் ஒரு வஞ்சனை பார்வையோட தான் அவங்க செய்யறாங்க. ஒரு நிதி ஒதுக்கீடாக இருக்கட்டும், நிதி பகிர்வா இருக்கட்டும், எந்த திட்டங்கள் அந்த செயல்படுத்துறா இருக்கட்டும். கோயம்புத்தூர்ல மெட்ரோ கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
சென்னையில் உள்ள மெட்ரோக்கெல்லாம் ஃபண்டை ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க.
பண்ண கொடுக்காம இருக்காங்க.
என்ஆர்ஜிஎஸ்ல இன்னும் நிறைய பணத்தை அவங்க ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. நம்ம ஜல்ஜீவன் திட்டத்துல இன்னும் நிறைய ஃபண்டை அவங்க ரிலீஸ் பண்ணாமல் இருக்கு. இது மாதிரி ஏகப்பட்ட நிதியை தமிழகத்துக்கு தராமல் தொடர்ந்து வஞ்சித்து கொண்டே இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு.
ம்.
அதனால அவங்க செய்யக்கூடிய நல்ல திட்டங்கள் தமிழகத்துக்கு எதுவும் இல்லை. அப்ப நீ என்ன பண்ணணும்? தமிழக அரசுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக நிறைய அவதூறா பரப்பணும் பரப்பணும்.
ஸ்டிமுலேட் பண்ணணும்.
அந்த வேலையை ரொம்ப கனகச்சிதமா வந்து அண்ணாமலை செஞ்சார்.
நம்மளை பண்ணார்.
நிறைய நீங்க பாத்தீங்கன்னா டிஎம்கே போயிட்டு ட்ரங்க் பெட்டியை தூக்கிட்டு போயிட்டு ஆளுநர்கிட்ட கொடுத்தாரு.
இல்லை, அதை பல தடவை பேசி புளுத்து போன ஒரு விஷயம்.
அதான் என்ன அந்த பெட்டியில என்ன இருந்துச்சு, அதை ஏன் எடுத்தாங்களா, விசாரிச்சாங்களா?
ஆ இருக்குன்னு. ஆ இல்லை, அவரு ஆளுநர் மாளிகை கொண்டு போனாரு. ஆளுநர் என்னதான் பண்ணார்?
ஆளுநர் இப்ப தொடர்ந்து உள்ள உட்காந்துட்டு பார்த்துட்டு வரப்ப.
<laughs> ஆ
அதனால அந்த மாதிரி அவதூறுகளை வந்து திமுக அரசு மீது பரப்புறதும் கட்டமைக்கிறத வேலையை வந்து பாஜக மாநில தலைவர் எல்லாரும் செய்வாங்கன்னு பாஜக தலைமை எதிர்பார்க்குது.
ஆ ஆ அண்ணாமலை.
அந்த வேலையை ரொம்ப சிறப்பாக செஞ்சவர் அண்ணாமலை. சரியா? ஒரு கட்டத்துல அவரும் வந்து பின்பக்கமா நிறைய சொல்றாங்க, நிறைய இடம் வாங்கிட்டாரு, ரியல் எஸ்டேட் நிறைய பண்றாரு, ஃபாரின்ல ரியல் எஸ்டேட் பண்றாரு.
ஆ
இங்க தாராளமா பரட்டு வேணாம்னு சொல்லல.
ஏன்னா நான் விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு கேட்கிறாரு. ஆ ம்.
நீ வந்து ஏழை தாயின் மகன் சொன்ன, உன் தலைவர் ஏழை தாயின் மகன் சொன்னார், நீ வந்து விவசாயம் சொல்றாங்க.
விவசாயி. ஆ
உங்க வீட்டுல டீசல் போறதுக்கும் கரண்ட் பில் கட்டுறதுக்கும் பால் பில் கட்டுறதுக்கு என் நண்பர்கள் தான் உதவி பண்ணாங்கன்னு சொன்னீல்ல, அப்போ உனக்கு எதுக்கு ஐநூறு ஏக்கர் நிலம்?
ஆ ஆ ஆனா இல்லடா, மூணு லட்ச ரூபா நான் உனக்கு கொடுப்பேன், என் ஃப்ரெண்டு கொடுக்குறான் அப்படின்னா அதெல்லாம் வந்துட்டு ஆ
சரி, மூணு லட்சம் ரூபா உன் ஃப்ரெண்டு கொடுக்குறாருல, உனக்கு குடும்பத்தை நடத்துறதே ரொம்ப சிரமமா இருக்கு, நீ ரொம்ப கஷ்டப்படுற, அப்புறம் எதுக்கு உனக்கு வந்து இயற்கை விவசாயம் ஐநூறு மாடு ஆயிரம் ஏக்கர் இடம் ஃபாரின்ல வந்து ரியல் எஸ்டேட் எதுக்கு எப்படி பண்ண முடியும்?
ஆ ஆ ஆ இல்லை அது ம்
அதனால ஒரு கணிசமான தொகையை இவரும் கையாடல் பண்ணிவிட்டார் அப்படின்ற ஒரு பெயர் தான் அண்ணாமலைக்கு.
அதான். ஆ
அதான் அதன் காரணமாக தான் மாநில தலைவர் பதவியும் பறி போனது.
பறி போனது.
இப்ப நயினார்ட்ட தூக்கி கொடுத்தாங்க.
ஆ
நயினார் தான் உங்களுக்கு தெரியுமே, இந்த எலெக்ஷன் அப்பயே வந்து அங்க சென்னையில இருந்து அவரோட லாட்ஜ்ல இருந்து ஒரு மூணு கோடி நாலு கோடி ரூபாய் பணம் சிக்கிச்சுன்னு ட்ரெயின்ல பிடிச்சாங்கல்ல
ட்ரெயின்ல பிடிச்சாங்க. அது ஏன் பணம் இல்லைன்னாரு. ஆனா எலெக்ஷனுக்கு அப்புறம் யார் கோத்து விட்டான்னு எனக்கு தெரியும்னு சொல்றாரு.
சொல்றாரு. அப்ப கண்டிப்பான முறையில் அது அவரோட பணம் தான்.
ஆ
இவரோட செயல்பாடுகளும் நயினாரோட செயல்பாடுகளும் பாஜகவோட தலைமைக்கு திருப்திகரமா இல்லை. அதனால வேற என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸை அவங்க இங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். மத நல்லிணக்கத்தை தமிழ்நாட்டுல சீர்குலைக்கணுன்ற ஒரு நோக்கத்திலேயே முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க
கண்டிப்பா அதை ஒருபோதும் தமிழக மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள்.
பெரியார் மண்.
இது பெரியார் மண், இது திராவிட மண், இது திராவிட சித்தாந்தமுடைய மண், பகுத்தறிவாளர் அதிகமா உள்ள மண், பகுத்தறிவு சிந்தனை கொண்ட இளைஞர்கள் இளம்பெண்கள் இருக்கக்கூடிய மண்.
ம்.
அதனால ஒரு காலம் அவங்க நினைக்கிற மாதிரி அந்த எண்ணங்கள் ஈடேறாது.
ஆ ஆ இதை இந்த இந்த பேட்டி விஷயமா நம்ம மக்களுக்கு ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறது என்னன்னா, திருப்பரங்குன்ற மலை மீது அந்த இடத்துல தான் ஏற்றணும் அப்படின்னு ஒரு ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு ஆக்சுவலாக அப்படி பார்த்தீங்கன்னா கோயில் நிர்வாகமோ அர்ச்சகருக்கோ தான் அந்த கவலை இருக்கணும், நான் கோயிலில் இந்த இடத்துல ஏற்றணும்ப்பா அப்படின்னு. பட் எங்கேயோ இருந்த வந்து இந்த ராம ராம ரவிக்குமார்
ராம ரவிக்குமார் அவரு நேட்டிவ் இங்கே கிடையாது போலயே, திருப்பூரோ ஈரோடோ போல.
ஆ ஆ இல்லை அவருக்கு சப்போர்ட்டாக திருப்பூர்ல இருந்தெல்லாம் வராங்க.
அவங்க எல்லாம் அவங்க ஊர்ல இருக்க சென்னிமலை முருகனை ஏத்தலாம்.
அவர் யாரு தெரியுமா?
ஆ
டிபேட்ல நம்ம சுந்தரவல்லி அக்கா கிட்ட அடி வாங்கிட்டு போனார்ல, அவரே தான்.
அவரா அது? ஆ போலீஸ் எல்லாம் பார்த்து சாபம் விட்டாரு நேத்து.
அது நேத்து வந்து கெட்டப்ப மாத்தி துண்டெல்லாம் கட்டி ஒரிஜினல் சாமியார் சித்தர் மாதிரி அந்த வேஷத்தை போட்டிருந்தாரு நேற்று.
ஆ ஆ
அது ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் போல.
இல்ல அது ஆ அந்த வேலையெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. இன்னும் இன்னொரு டவுட் என்னன்னா, திருப்பரங்குன்றம் முருகனோட வீடு, அங்க போட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் கத்துறாங்க.
ஓம் காளி ஜெயிக்க
ஆ எந்த மாதிரி ஒரு இது, அதாவது முருகான்னு சொன்னா கூட ஒரு சந்தோஷம், முருகனுக்கு அரோகரா அப்படின்னா கூட ரைட்டுப்பா ஓகே இவங்க வந்துட்டு ஒரு மன நிறைவோட வந்திருக்காங்க, இங்க அவங்களோட தர்கா இருக்கு எடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி. ஆனா அங்க வந்து ஜெய் ஸ்ரீராம் ஜெய் காளி ஓம் காளி அப்படின்ற ஒரு கோஷங்கள்லாம்
இல்ல, அது அவங்களுக்கு தெரியல. வந்து கார்த்திகை தீபம்ன்றது ஒரு தமிழர் திருவிழா.
ஆ
நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா உலகம் பூரா பாத்தீங்கன்னா தமிழர்கள் தான் கொண்டாடுவாங்க கார்த்திகை தீபம்.
ம்
நார்த்தில் எங்காவது கார்த்திகை தீபம் கொண்டாடி பாத்திருக்கீங்களா?
கிடையாது,
இங்க நம்ம தமிழ்நாட்டில் ஹோலி கொண்டாடுவாங்களா?
கண்டோட மாட்டோம்.
கொண்டாட மாட்டாங்கல்ல. அது மாதிரி கார்த்திகை தீபம் தமிழ்நாட்டில் கொண்டாடக்கூடிய ஃபெஸ்டிவல்.
ம்
அதுவும் வந்து இந்த சூழ்நிலையில இந்த கார்த்திகை மாசத்துல பெருமாளுக்கு உகந்த மாசம் எது?
புரட்டாசி மாசம்
புரட்டாசி. அதே மாதிரி சிவனுக்கு உகந்த மாசம் தான் கார்த்திகை.
கார்த்திகை.
அதனால இந்த கார்த்திகையில பெரும்பாலும் சிவன் வழிபாடு அதிகமா இருக்கும். சிவன் கோசர் உள்ளவங்க வழிபடுவாங்க.
ம்
இந்த மாதிரி சூழ்நிலையில கார்த்திகை தீபம் த தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாட்டில் உள்ள கோயில்ல முக்கிய கோயில், இப்போ உச்சிப்பிள்ளையார் கோயிலில் கூட வந்து மேலே வந்து தீபம் ஏற்றுவாங்க.
ம் ஏத்துறாங்க
அது மாதிரி எல்லா கோயிலையும் கோயிலோட மலையோட உச்சியில தீபம் ஏத்துறது தான் கார்த்திகை தீபம்.
உச்சியில. ம் ஆ இவங்களுக்கு கோயிலில் ஏத்துறது பிரச்சனை இல்லை, தர்கால ஏற்றணுன்றதா அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு.
இவங்க பாதி வட்டியில ஏத்துறதா கார்த்திகை தீபம்? தர்கா பக்கத்துல ஏத்தணும். அதன் மூலியமா அவங்க ஏதாவது வந்து எதிர்வினை ஆற்ற மாட்டாங்களா, அதன் மூலியமா ஏதாவது கலர் நடந்துடாதா, அந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்துல தான் அவங்க செய்யறாங்க.
ம் ஆ ஆ இல்லை, இந்த விஷயத்த வந்துட்டு நம்ம இஸ்லாமிய சகோதரர்கள் வந்துட்டு ரொம்பவே ஒரு மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றத தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இல்ல அவங்க ரொம்ப காமன் குவைட்டா இருந்தாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, திருப்பரங்குன்றத்துல இருக்கக்கூடிய மக்கள் யாராவது உங்களுக்கு வந்து எனக்கு இந்த இடத்துல தான் தீபம் ஏற்றணும், தீபத்தூண்ல தான் ஏற்றணும், மலைக்கு போகிற வழியில பாதியில தான் ஏற்றணும், இல்லை உச்சிப்பிள்ளையார் கோயில் மேலே தான் ஏற்றணும் அப்படின்னு யாராவது ஏதாவது பேசுறாங்களா, ப்ரொட்டஸ்ட் பண்றாங்களா, கேட்குறாங்களா, இல்லை கோர்ட்டுக்கு வந்தாங்களா, ஏதாவது பண்ணாங்களா?
ஆ ம் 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 ஆ ம்
யோசிச்சு பாருங்க.
கிடையாது, ஒருத்தவங்க கூட கிடையாது.
ஒண்ணுமே கிடையாது. இவ்வளவு நாளா திருப்பரங்குன்றம் இருந்துச்சு, உங்க ஒரு முருகர் இருக்காருன்னு தான் எல்லாம் தெரியும்.
ம்
இந்த அளவுக்கு ஒரு மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்களா இதை மாத்துறதுக்கான முக்கிய காரணமும் இந்த பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் சங்பரிவார் அமைப்பு தான்.
ம் இல்லை, இந்த திருப்பரங்குன்றத்துல ஒரு சிக்கந்தர் தர்கா இருக்கு அப்படின்றது திருப்பரங்குன்ற வாசிகளை தவிர்த்து டூரிஸ்டா போற யாருக்குமே தெரியாது.
யாருக்குமே தெரியாது. இப்ப நம்மளே திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போனோம், நேரா மலையேறி போவோம், சாமி கும்பிடுவோம், அழகிறதும் வந்துடும்.
தெரியாது. சாமி கும்பிட்டோம் வந்துடும்
யாருக்காவது அங்க தர்கா இருக்குன்னு தெரியுமா?
தெரியாது. இந்த அந்த அந்த முன்னாடி கொண்டு வந்த அந்த இஷ்யூனால தான் தமிழ்நாடு ஃபுல்லா அந்த மலையிலே ஒரு இஸ்லாமியர் கோயில் இருக்கு அப்படின்றதே தெரிய வருது.
ஆனா இவங்க வந்து தெரிய தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து திருப்பரங்குன்றத்தை என்ன ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த எஸ்ஐஆர் பணிகள் இதை எந்த அளவுக்கு திராவிட மாடல் அரசு வந்துட்டு நேர்த்தியாக கையாண்டிருக்குன்னு நினைக்கிறீங்க?
எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழக தமிழ்நாடு பூரா களத்துல இருந்தது யாருன்னா திமுக நிர்வாகிகள் தான். திமுக நிர்வாகிகள் தான் முழுமையா வந்து பொதுமக்களுக்கு எல்லா உதவிகளும் செய்து அவங்களோட ஓட்டை உறுதிப்படுத்தி கொடுக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே செஞ்சது திமுக நிர்வாகிகள் தான். இவன் தான் அதிமுக கார ஓட்டும் பிஜேபி கார ஓட்டும் ஏடிஎம் எல்லாத்தோட ஓட்டையும் பெற்றுக் கொடுத்தது யாருன்னா திமுக நிர்வாகிகள் தான். ஏன்னா முழுமையா தற்கொலைகள் பாதி தற்கொலைகள் ஓட்டே கிடையாது.
தற்கொலைகள் ஓட்டையும் சேர்த்து. இல்ல அதெல்லாம் ஆச்சரியக்குறி ப்ரோ.
ஆச்சரியக்குறி இப்போ தற்கொலை சாரி ஆச்சரியக்குறி மாத்திப்போம், பாதி ஆச்சரியக்குறிக்கு ஓட்டே கிடையாது.
ஆ ஆ
இருந்தாலும் இருக்கக்கூடிய ஆச்சரியக்குறிகளுக்கான ஓட்டையும் பெற்றுக் கொடுத்தது திமுக நிர்வாகிகள் தான்.
ஆ
ஏன்னா வந்து வேற எந்த கட்சியும் நம்ம பார்த்தோம் ஃபீல்ட்லேயே இல்லை. திருச்சியை பொறுத்த வரைக்கும் சில இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக நிர்வாகிகள் வந்து போய் கலெக்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, எங்க ஓட்டெல்லாம் வந்து இறந்தவங்க ஓட்டெல்லாம் சேர்க்குறாங்க.
ஆ ஆ இல்ல அது அல்ல அதிமுக நிர்வாகிகளுக்கு ஒரு விஷயம் புரியல.
இறந்தவங்க ஓட்டை நாங்க ஏன் சேர்க்கணும்? இறந்தவங்க ஓட்டை சேர்த்து என்ன பண்ண போறோம்? இறந்தவங்க வந்து ஓட்டு போட போறாங்களா?
இந்த எஸ்ஏஆர் அப்படின்னு கொண்டு வந்ததே எலெக்ஷன் கமிஷன். எலெக்ஷன் கமிஷன் இறந்தும் ஓட்டை எப்படி சேர்க்க போறான்னு தெரியல. எந்த புரிதலுமே இல்லாம நானும் இருக்கேன்டா அப்படின்னு காட்டுறதுக்காக ஒரு சில விஷயம் ஸ்டன்ட்ஸ் எடுக்கிறாங்க.
ஆஹ் அதான் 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 அது ஒரு மீடியா லைட்காண்டி வந்து அவங்க ஒன்று வந்து நானும் இருக்கேன் அப்படின்னு காட்டுற மாதிரி இறந்தவங்க ஓட்டை நீக்கிறாங்க, இறந்தவங்க ஓட்டை சேர்க்குறாங்க, இல்லாதவங்க ஓட்டை சேர்க்குறாங்க அப்படின்னு அவங்க போயிட்டு ஒரு கொடுக்குற செய்திலாம் பார்த்தீங்கன்னா அந்த புகார்லாம் அடுத்த நாள் பேப்பரில் வரணும், எடப்பாடிக்கு நம்மளும் இந்த கட்சியில் இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காண்டி அவங்க பண்ணுற விஷயம்.
ஆ ஆ ஆ ம்
பட் எஸ்ஏஆரை பொறுத்த வரைக்கும் முழுமையாக களத்துல இருந்து மக்களுக்கு மக்களுக்கு நின்னது, மக்களுக்கான ஓட்டுக்கு வாக்குரிமையை பெற்றுக் கொடுத்தது யாருன்னா திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள் தான்.
க திராவிட முன்னேற்ற கழகம் தான். திராவிட.
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இதுல ஒரு ப்ரோ ஒருத்தர் இருக்கார்ல, திமுக நவம்பர் நாலாம் தேதியிலேருந்தே இந்த விஷயங்களை இனிஷியேட் பண்ணி எடுத்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் எப்படிலாம் கொண்டு போகணுன்ற ஒரு எல்லாத்துக்குமே ஒரு தெளிவை கொடுத்துட்டு போயிருச்சு. ப்ரோ தூங்கி எழுந்திரிச்சு பத்து நாள் கழிச்சு எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் நமக்குலாம் ஓட்டே இல்லை அப்படிங்கிறாரு.
ஏன் ஓட்டு இல்லை? எஸ்ஐஆர்னா என்ன தெரியுமா? திமுக தான்.
ஆ ஆ
என்ன ப்ரோ பத்து நாள் ஆச்சு ப்ரோ, என்ன அந்த பத்து நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ வரல.
ஆ இல்ல அதாவது அது எப்படி ஃபீல் பண்ணுன்ற ஒரு
இப்போ இப்போ ரீசெண்டா ஒன்று சொன்னாரு. என்ன சொன்னாரு? இந்த தண்ணி எல்லாம் வடியாததுக்கு வந்து திமுக அரசு தான் காரணம்,
திமுக அரசு காரணம், மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும்.
மக்கள் வச்சிருக்காரு. ஓகே, என்னன்னு தெரியல, என்னன்னு தெரியல. இன்னைக்கு வழக்கமா ஆறு மணிக்கு மேல பேசுவார்ல, இந்த தடவை காலையில எழுப்பி விட்டாங்க போல.
ஆ
அது நேற்று அடிச்சது தெரியாத
ஐயா ஐயா அறிக்கை கொடுக்கணும் ஐயா, மழை பெய்யுதுங்கய்யா, புயல் வருதுங்கய்யா, புயல் அப்படின்ற மாதிரி ஒரு நோக்கத்துல இருந்திருப்பார் போல.
இல்ல. எந்த அளவுக்கு வந்து சென்னை அந்த கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் வந்து அவ்வளோ வடிகால் பணிகள் மேற்கொண்டதன் விளைவு தான் இன்னைக்கு வந்து அங்க தண்ணி எல்லாம் வடிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல எல்லாமே ட்ரை ஆயிடுது.
நீங்க ஒரு மழை பெய்யும், எவ்வளோ எவ்வளோ வேணா மழை பெய்யலாம்.
ம்
மழை பெஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல தண்ணி ஸ்டாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம் ம்
ஸ்டாக் ஆகும். ஏன்னா இமிடியேட்டா கம்ப்ளீட்டா எப்படி ட்ரைன் ஆகும்?
ம்
ஸ்டாக் ஆக தான் செய்யும். ஸ்டாக் ஆகிட்டு வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள வடிஞ்சிருதா, அந்த வடிகால் ஃபெசிலிட்டி இருக்கா, அதான் மேட்ரு.
ஆ
இவங்கள மாதிரி ஏடிஎம்கே எப்படி இருக்கா, நாங்களாம் ஜேசிபி வச்சா தள்ளோம் அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ஆ ஆ
ரொம்ப ஸ்டாக் ஆனால் மட்டும் தான் நாங்கள் மோட்டர் வச்சு எடுத்தோம்.
ம் ப்ராப்பரா ரன் ஆகுது.
இல்லாட்டி அந்த வடிகால் வசதிகளை வந்து ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. ஏன்னா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரோட கவர்மெண்ட்ல under the leadership of M K Stalin வந்து நம்ம மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் வந்து இந்த வடிகால் பணிகள்லாம் முழு கவனம் செலுத்தி பார்த்து அதன் விளைவு தான் இன்னைக்கு வந்து அவ்வளோ ஸ்டாக் ஆகலை, தண்ணி எல்லா இடத்துலையும் வடிஞ்சிருது.
ம் ம்
ஆனால் இவர் என்ன சொல்றாரு, தண்ணிகள்லாம் தேங்குது, தேங்குறது காரணம் வந்து டிஎம்கே தான் அப்படின்றாரு.
ஆ ம்
இவர் எங்கேயாவது ஒரு இடத்துல வெளில போயிட்டு மழை பெய்யும் போது இன்ஸ்பெக்ட் பண்ணாரா?
ம் ம்
இருபத்தி நாலு சப்வே இருக்கு சென்னையில, இருபத்தி மூணு சப்வேல ஒரு சொட்டு தண்ணி நிக்கல, ஒரே ஒரு சப்வேல மட்டும் நின்றுச்சு, அதையும் வந்து எடுத்துட்டாங்க.
ம் எடுத்துட்டாங்க.
சரிங்களா? இவர் எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு பாதித்த பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து இல்லை வாட்டர் ஸ்டாக் இடத்துல போய் நின்று பார்த்து இன்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு செய்தியை சொன்னாரா?
ஆ ம் அவர் நீலாங்கரை விட்டு விட்டு வெளில வர மாட்டேங்கிறாரு.
அவரு ஃபேஸ்புக்கில் ட்ரோல் பண்ணி பார்த்துட்டு, ஐயோ உங்க ஏதோ தண்ணி நிற்கிது போல, டேய் அது பக்கத்து வீட்டு குளம்டா அப்படின்ற மாதிரி
ஆ ஒண்ணு நீலாங்கரை விட்டு விட்டு வெளியில வந்தா பனையூருக்கு போயிடுறாரு, பனையூர்ல இருந்து வீட்டுக்கு போயிடுறாரு. இது ஒண்ணுதான் செய்யுது.
பனையூர்ல இருந்தா பட்டினப்பாக்கம் போயிடுவாரு, பட்டினப்பாக்கம் திரும்ப வந்து நீலாங்கரைக்கு போயிடுவாரு, இல்ல திரும்ப பனையூருக்கு போயிடுவாரு.
ஆ ஆமா,
ஆனா ஒரு நாளும் பாதிக்கப்பட்ட கரூருக்கு போக மாட்டாரு.
போகவே மாட்டார். ஒரு துக்க நிகழ்வு நடந்துருச்சுன்னா போய் பார்ப்பாங்களே தவிர திரும்ப நம்ம வந்து நீ வாடா உன் வீட்டுல வந்து போயிட்டா வா வா என்கிட்ட ஆறுதல் வாங்கிட்டு போ அப்படின்றதெல்லாம் வந்துட்டு
அதான் அதான் இறந்து போனவர் வீட்டுக்கு நேரில் போய் பார்க்காம அவர் அங்கேருந்து எல்லாத்தையும் கரூர்ல இருக்க மக்கள் எல்லாத்தையும் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாத்தையும் பனையூர்ல வர வச்சு, சாரி பனையூர்ல மகாபலிபுரத்துல மகாபலிபுரத்தில் வர வச்சு பார்த்தாரு.
ம்
அதே மாதிரி இந்த மழையால பாதிக்கப்பட்டவங்களையும் மகாபலி வர சொல்லி, ஏப்பா பாக்கெட்ல தண்ணியை வந்துட்டு வாப்பா,
பாப்பாரு. இல்ல ப்ரோ, லாஸ்ட் டைம் அவர் தானே கொடுத்தாரு வெள்ளம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பனையூர் ஆபீஸ்ல வச்சுதான் வெள்ள நிவாரண பொருளே கொடுத்தாரு அவரு.
இதை மேபி போன தடவை கொடுத்தது ரொம்ப ட்ரோல் பண்ணதுனால இந்த தடவை வேற இடத்துல வச்சு கொடுக்கலாம்னு யோசிச்சுட்டு பாரு போல.
மேபி பிளேஸை மாத்துவாங்க, வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அவர் கட்சியில வந்துட்டு கோபிச்செட்டிப்பாளையத்தின் சிங்கம், குமாரபாளையத்தின் தங்கம்.
இல்ல அதான் நான் ரொம்ப நானும் பார்த்தேன். சரி பார்த்துட்டே இருந்தேன். சரி என்ன பண்ணுவாரு செங்கோட்டையன்?
ஓ
நேற்று பாத்தீங்களா ஒரு டெம்ப்ளேட்டை, செங்ஸ் அதுக்கு செங்ஸ் அதுக்கு சரியா வருவாரா?
ஆ சென்ஸ்
ஏன் என்னடா பண்ண போறீங்க, அவருக்கு எண்பது எண்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு செங்ஸுக்கு, செங்ஸை வச்சு என்னடா பண்ண போறீங்கன்ற மாதிரி அப்படி ஒரு டெம்ப்ளேட் நேற்று போட்டிருக்காங்க.
ஆ ம் ஆ
ஏன்னா இவங்க ஒன்றும் இல்லை, செங்ஸை கொண்டு வந்து டிவிக்கில் இணைச்சிட்டா கோபி சட்டை பாலத்தில் வந்து செங்ஸ் திரும்ப ஜெயிச்சிருவாரான்னு கேட்டால் கண்டிப்பான முறையில் இல்லை.
ஆ கிடையாது.
ஏன்னா ஒரு கட்சியில நிற்கிறவங்களுக்கு ஓட்டு போடுறது பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட தொண்டர்கள் பெரும்பாலானும் ஃபிஃப்டி பர்சன்ட் யாரு போடுவாங்கன்னா அந்த கட்சியோட உள்ள தொண்டர்கள்.
ம்
அடுத்தது நியூட்ரலாக உள்ளவங்க, அவரை பிடிச்சவங்க, காமனான பசங்களாம் ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
அப்படி போட்டு ஜெயிச்சவர் தான். இப்போ ஏடிஎம்கேல இருந்ததுனால ஏடிஎம் கட்சி இந்த நிர்வாகிகள் தோழர்கள் இவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க. ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒருத்தர் இப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவெடுப்பாருன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
ம் ஆ
போய் அங்க சேர்ந்துட்டு வந்து மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க மக்கள்.
இல்லை அது ஆ அதான் ஒரு ரிப்போர்ட்டர் செருப்பு அடிச்ச மாதிரி கேட்டாரு, தூய்மையான ஆட்சி அமைக்கிறீங்கன்னா இப்போ நீங்கள் கொடுத்ததெல்லாம் ஜெயலலிதா காலங்கள் எம்ஜிஆர் காலங்கள்லாம் தூய்மையான ஆட்சி நடக்கலையான்னாரு.
என்ன மாதிரியான மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க? கண்டிப்பா நடக்கல.
ஆ
எம்ஜிஆர் கொடுத்தது ஜெயலலிதா கொடுத்ததெல்லாம் தூய்மையா ஆட்சின்னு சொல்லவே முடியாது.
ஆ
அப்படி அவங்க தூய்மையான ஆட்சியை கொடுத்திருந்தாங்கன்னா அந்த அம்மா ஏன் பரப்பர சிறையில போய் ஊதுபத்தி விட்டு போறாங்க?
ஊதுபத்தி ஒட்டி இருக்க போறாங்க.
அதனால கண்டிப்பான முறை அதெல்லாம் தூய்மையான ஆட்சி இல்லை. அவங்க தூய்மையான ஆட்சியும் கொடுக்கல. தூய்மையான ஆட்சின்னா ஒரே ஆட்சி, அது கலைஞரோட ஆட்சி, மாண்புமிகு எம் கே தலைவர் நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவரோட ஆட்சி, அண்ணாவோட ஆட்சி தான் தூய்மையான ஆட்சி.
ம்
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க ஒரு தூய்மையான ஆட்சி கொடுக்கல. ஆனா இப்ப இவர் கேட்கிறாருல, இவர் கேட்கிற தூய்மையான ஆட்சி இல்லை, நமக்கு மாறான ஆட்சி, தூய்மைக்கு எதிரான ஒரு ஆட்சியை தான் இவர் கொண்டு வரணும்னு நினைக்கிறார் செங்கோட்டையன்.
ஆ ஆ ஆ
அதனாலதான் இன்னைக்கு போய் தாவேகால இணைஞ்சிருக்காரு.
எடப்பாடி ஈரோட்லேயே போயிட்டு இந்த கலகலப்பு படத்துல வர மாதிரி தான் வெட்டு புலியா செத்து எலியான்ற மாதிரி மீட்டிங்கை போட்டு இவர் கிரௌட காட்ட, அங்கிட்ட அவர் கிரௌட காட்ட.
எல்இடி ஸ்கிரீன் இப்ப பாருங்க, நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த பசங்களை சால்வ் பண்ணுங்க.
ஆ
அதான்
ஆ ஒரே அதாவது நான் ஆட ஒரு வாசிக்க ஒரே கலகலப்பா இருக்குன்ற மாதிரி திரும்ப வந்துட்டு அவர் சொல்ற விதத்துல எடப்பாடி ஆகட்டும் செங்கோட்டையன் ஆகட்டும் எல்லாருமே, அதாவது எந்த கட்சி தொடங்கினாலும் நம்ம டிஆர்பி ராஜா சொன்ன மாதிரி தான் இந்த சைடு டிஎம்கே இருந்துகிட்டே இருக்கும், இங்கிட்ட வரவங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்.
வழக்கம் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்ம இருக்க தான் போறோம்.
ஆ
இந்த பக்கத்துல இருக்க பாதி பேத்துக்கு கண்டிப்பா மூணு முறை இந்த மலர் வலையை வச்சிருவோம்.
ஆ
அடுத்து முப்பத்தொன்னு வரும்போது இந்த பக்கம் இருக்க மொத்தத்துக்கும் மலர் வலையை வச்சிடலாம்.
முழுசா இறுதியாக மறுபடியும் திருப்பரங்குன்றத்துக்கே வருவோம். ராம ரவிக்குமார்.
ராம ரவிக்குமாரா இருந்தாலும் சரி, பாஜகல இருந்து யார் வந்தாலும் சரி, அது எல்முருகனா இருந்தாலும் சரி, நைனானா இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, இந்த குட்டையா ஒன்று சுத்திட்டு இருக்குமே சூர்யா, அது இளைஞரணி, அதுவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து ஈரை பேனாக்கி பேனை பெருமாளாக்க நினைத்தால் கண்டிப்பாக அவர்களின் பட்டை உரிக்கப்படும்.
சூர்யா இளைஞரணி ஆ உரிக்கப்படும்.
இது திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் ஆட்சி. அதனால அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மத நல்லிணக்கத்துக்கு கேடு விளைவிக்கும் விதமாக எந்த செயல் செய்தாலும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய இடத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார். அதை அவர் பார்த்துக் கொள்வார்.
ம்
அதனால் நமக்கு எந்த அச்சமும் வேண்டாம். தமிழக மக்கள் வழக்கம் போல கார்த்திகை தீபமாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய கிறிஸ்மஸாக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வரக்கூடிய நியூ இயராக இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வரக்கூடிய பொங்கலாக இருந்தாலும் சரி, நம்ம சிறப்பாக கொண்டாடிட்டே இருப்போம்.
ஆ நியூ இயர் பொங்கலாக இருந்தாலும் சரி. நன்றி.
Thank you.